அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான ஒரு டாபிக் வந்து பார்த்திங்கன்னா, ஆசிரியர்களுக்கும் குருவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத பற்றி தான் ஒன்று பார்க்க போகிறோம். நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். பொதுவாகவே ஆசிரியர்கள் நமக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுடைய சிஸ்டமேட்டிக் ஒரு சிஸ்டமில் அவங்க வந்திருப்பாங்க. அந்த சிஸ்டமேட்டிக்கை நமக்கு வந்து படிப்பறிவின் மூலமாக நமக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா, லேட்ரலாக திங்க் பண்ணுறதுக்கு சொல்லித்தரவர் தான் குரு. அதாவது ஒரே வழியில் போனால் நமக்கு என்ன கிடைக்கும், வழியை கொஞ்சம் மாற்றி யோசிச்சா நமக்கு என்ன கிடைக்கும். அவங்க படித்த வழியை சொல்கிறது ஆசிரியர்கள். குரு வந்து கொஞ்சம் மாற்றாக இந்த மாதிரி நீ மாற்றி யோசிச்சுப்பாரு, உன் வாழ்க்கை மாறும் அப்படின்றத சொல்கிறதுக்கு தான் குரு. ஆசிரியர்கள் மேக்சிமம் பார்த்திங்கன்னா படிப்பறிவை கொடுத்து நமக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வரணும் அப்படின்றத வந்து அவங்க எப்பயுமே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா, படிப்பறிவுக்கு மேலே, அதாவது மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் சிவபுராணத்தில் பாடியிருப்பார், நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே அப்படின்னு. அந்த நுண்ணுணர்வை நமக்கு வந்து உள்ளே இருக்கிறத வெளிப்படுத்துறது குரு தான் இருக்க முடியுங்க. எப்படி வந்து படிப்பறிவு முக்கியமோ, அந்த படிப்பறிவு வந்து வாழ்க்கையை ரெஸ்பான்சிபிளாக வாழ்கிறதுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குமோ, அதே மாதிரி இந்த நுண்ணறிவை நம்ம உணர்ந்துக்கிறணும் அப்படின்றத நமக்கு உணர்த்துறவர் குரு தான் உணர்த்துவார். அதேமாரி வாழ்க்கையில் வந்து நிறைய நாலேஜை நமக்கு வந்து கொடுப்பாங்க. யார்? ஆசிரியர்கள் நிறைய நாலேஜ் கொடுப்பாங்க. அதன் மூலமாக நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு வந்து ஈகோ நிறைய வந்து தலை தோங்க ஆரம்பிச்சிடும். நிறைய நமக்கு நிறையா தெரிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு ஆணவம் வந்து நிறையா இருக்கும். குரு என்ன பண்ணுவார்னா, நமக்கு தெரிஞ்ச அந்த நாலேஜை வந்து உடச்சிருவார். உடச்சிட்டு நம்மளோட ஈகோவை பஞ்சர் பண்ணி விட்ருவார். நம்மளோட ஈகோ அப்படின்றது லைட்டாக ஒரு டச் பண்ணி விட்டுருவார். அதை அந்த பலூன் மாதிரி இருக்குல்ல, பலூனில் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு ஊசியை வச்சு அந்த பலூனை தட்டி விட்டு எப்படி இருக்கும், டம்முன்னு உடஞ்சிரும். அதே மாதிரி ஆசிரியர்கள் கொடுக்குற நாலேஜ்னால நமக்கு வர்ற ஈகோவை குரு வந்து அந்த நாலேஜையும் உடச்சிருவார். ஏன்னா நீ தெரிஞ்சுக்கிட்டது எதுவுமே வந்து உனக்கு இனிமேல் தேவைப்படாதுன்றதை சொல்லி நம்மளோட ஈகோவை அழிக்கிறது குரு தான். எப்போ நமக்கு அந்த ஈகோ அழியுதோ அப்போ தான் நம்மளுடைய உண்மையான வாழ்க்கை ஆரம்பமாகுது அப்படின்றதே நம்ம குருவிட்டிருந்து தான் கற்றுக்க முடியும். ஆசிரியர்களை நம்ம தேடி கற்றுக்க முடியுங்க, நம்ம தேட முடியும். ஆசிரியர்களை வந்து நீங்கள் தேடினா கிடச்சிருவாங்க. ஆனால் குரு வந்து அப்படி கிடையாது. குருவை வந்து குரு வந்து நம்மளை தேடணும். நீங்கள் என்ன பாதையில் இருக்கீங்க, நீங்கள் உங்களோட நோக்கம் என்ன அப்படின்றத நீங்கள் தெளிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா குரு உங்களை தேடி வருவார். அந்த குரு வந்து உங்களை ஏற்றுக்குருவார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரணும். ஆசிரியர்களை நம்ம தான் தேடி போகணும். ஆனால் குரு வந்து நம்மளை தேடி வருவார், நம்மளே வந்து அவர் ஏற்றுப்பார். அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, ஆசிரியர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நமக்கு வந்து நல்லா நீட்டாக ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற அளவுக்கு எப்படி இருக்கணும், நல்லா ஒரு ட்ரெஸ் பண்ணி நல்லா நீட்டாக இருக்கணும் அப்படின்றத வந்து ஆசிரியர்கள் வந்து நமக்கு கற்று தருவாங்க. அதெல்லாமே ஒரு நன்னடத்தைகள், ஒரு டிசிப்ளின் அப்படின்றதுக்காக கற்று தருவாங்க. குரு என்ன பண்ணுவார், இப்படி இருக்கிற உன்னோட தோற்றம், அதாவது அவங்க ஆசிரியர்கள் பண்ண எல்லாமே வந்து அவுட்டர் வேர்ல்டை பார்க்குறதுக்கு உண்டான வேலைகளை அவங்க பண்ணுவாங்க. குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த அவுட்டர் உலகம் அப்படின்றது ஒன்றுமே கிடையாது, நீ வந்து எவ்வளவு தான் டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணி போனாலும் இது ஒன்றுமே இல்லை அப்படின்றத அதையும் உடச்சி நம்மளை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கி நமக்கு இதுக்கப்புறம் ஒரு உண்மையான ஒரு உலகம் அப்படின்றது பார்த்திங்கன்னா இருக்குது அப்படின்றத நமக்கு வந்து சொல்லுவாங்க. வாத்தியார்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து நம்மளுடைய உடம்பை பற்றி அவங்களால பாடம் நடத்த முடியும், நம்மளுடைய மைண்டு அப்படின்றத என்னென்னலாம் நம்மளால் சாதிக்க முடியும் அப்படின்றத பற்றி அவங்க பாடம் எடுத்துகிட்டே இருப்பாங்க. குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த உடம்பு மனசை தாண்டி நம்மளோட ஸ்பிரிட் அப்படின்ற அந்த ஆன்மாவை என்ன பண்ணணும், ஆன்மாவுக்கு என்ன தேவை அப்படின்றது நம்மளுடைய குரு கிட்ட இருந்தாங்க கிடைக்கும். ஆசிரியர்கள் என்ன பண்ணுவாங்க, நமக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்றத வந்து ஆசிரியர்கள் வந்து ஒரு கணக்கு பாடம் இருக்குது அப்படின்னா அந்த கணக்கை எப்படி சால்வ் பண்ணுறதுன்றதை அவங்க சொல்லி தருவாங்க. ஆனால் குரு என்ன பண்ணுவார்னா, ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு உள்ளேயே போகாமல் வெளியிலேருந்தே அந்த பிரச்சனையை எப்படி ரிசால்வ் பண்ணணும், அடுத்து அந்த பிரச்சனை வராமல் எப்படி பார்க்கணும் அப்படின்றத குரு நமக்கு சொல்லி தருவாங்க. அதாவது நம்ம படிப்பறிவை வச்சு நம்ம வந்து எவ்வளோ விஷயங்களை நம்மளால் சாதிக்க முடியும் அப்படின்றது எல்லாமே நமக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா இது மூ இது எல்லாமே வந்து நம்மளோட நாலேஜ். என்னைக்கு நம்மளோட நாலேஜ் உடஞ்சி நம்மளோட ஈகோ கலண்டு வெளியில் நிற்கிதோ, ஈகோவே எனக்கு இல்லைன்ற பட்சத்தில் தான் நமக்கு குருவே கண்ணுக்கு தெரிவாங்க. அதனால் இப்போது ரமண மகரிஷி உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரே ஒரு வார்த்தை தாங்க அவளை மாற்றுச்சு. ஒருத்தர் அவங்களோட சொந்தக்காரர் வந்து நான் வந்து அண்ணாமலைக்கு திருமலை, அதாவது திருவண்ணாமலைக்கு போயிட்டு வரேன் அப்படின்றத எங்கே போயிட்டு வரீங்கன்னு கேட்டோன்னே அண்ணாமலைன்ற ஒரு வார்த்தை ரமண மகரிஷி காதில் கேட்ட உடனே அவருக்கு அந்த மாத்திரத்திலே அவரோட குரு யாருன்னு தெரிஞ்சு அவருக்கு ஞானம் கிடச்சி அவர் நடைப்பயணமாகவே திருவண்ணாமலைக்கு போகிறாரு. அங்கே போய் அவருடைய குரு வந்து பார்த்திங்கன்னா சாட்சாத் அந்த அருணாச்சலேஸ்வரர் தான் அவரோட குரு. அதே மாதிரி தான் பாம்பன் சுவாமியில் எடுத்துக்கோங்க, அவர் வந்து மானசீக குருவாக அவர் வந்து அருணகிரிநாதரை தான் அவர் வந்து தேர்ந்தெடுத்துக்கிட்டார். இப்போ மகாபெரியவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து யார் அந்த குருவாக எடுத்துக்கிட்டாருன்னா ஆதிசங்கரர் தான் அவருடைய குரு. இந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில நல்லபடியாக வழிகாட்டுறதுக்கு ஒரு குரு இருந்திருப்பாங்க. அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் நமக்கு வழிகாட்டுறதுக்கு ஒரு குரு இருப்பாங்க. அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம என்னெல்லாம் நமக்கு தெரியுமோ இதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதை தாண்டி நமக்கு ஒரு உண்மையான ஒரு விஷயம் வெயிட் பண்ணுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா மட்டும்தான் அது எப்போ முடியும். நம்மளுடைய ஆணவம், அகங்காரம் இது எல்லாமே அழியணுங்க. அழிஞ்சு அதாவது அழியணுன்றது எப்படி அப்படின்னா, இங்கே நடக்கிறது எல்லாமே ஆல்ரெடி நிர்ணயம் பண்ணி தான் போய்கிட்டு இருக்குது. இது எதையுமே நம்ம மாற்ற முடியாதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம உணர்ந்து இருந்துட்டோம் அப்படின்னாலே நமக்கான குரு நமக்குமே கிடச்சிருவார். இந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல பதிவுகள் இனிமேல் நமக்கு வரும். இப்போ நமக்கு நிறையா வித்தியாசங்கள் தெரிஞ்சிருக்கும். நம்ம வாழ்க்கைக்கு குரு எவ்வளோ அவசியம்னு தெரிஞ்சிருக்கும். ஆரம்ப காலத்தில் ஆசிரியர்கள் அவசியம். நம்மளுடைய காலம், அதாவது வாழ்க்கைனா என்னன்னு நமக்கு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசிரியர்கள் தேவை. ஆனால் அந்த வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சு அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு குரு தாங்க தேவை. அதனால் வந்து நம்ம ஆசிரியர்கள் கொடுத்த அறிவை கொஞ்சம் யூஸ் பண்ணி கொஞ்சம் வெளியில் போயிட்டு குருவோட நுண்ண அறிவையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு ஆன்மாவுக்கு என்ன தேவைன்றது நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம நல்லா நடத்தணும் அப்படின்னா நமக்கு இதுக்கு அப்புறம் அப்படின்றது பார்த்திங்கன்னா பிறப்பு அப்படின்றது இல்லாமல் போகும். நம்ம அந்த சுழற்சியிலேருந்து வெளியே வரதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கான குருவை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு காலத்தில் உங்களுக்கும் நல்ல குரு கிடைப்பாங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் கொடுங்க. நிறையா பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயங்கள் தெரியாதவங்க நிறையா பேர் இருக்கலாம். அவங்களுக்காகவும் தான் அந்த பதிவை பதிவை போட்டிருக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.